வணக்கம். நம்ம வாழ்க்கையில சில விஷயங்களை எல்லாம் ரொம்ப லேட்டா தான் கத்துக்கிறோம் இல்லையா? அனுபவப்பட்டு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள பாதி வாழ்க்கை ஓடி போயிடுது. அப்படி நாம எல்லாரும் கொஞ்சம் தாமதமா கத்துக்கிற முக்கியமான சில வாழ்க்கை பாடங்களை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். வாழ்க்கைனா என்ன? அது ஒரு பயணம் மாதிரி தான். நிறைய திருப்பங்கள், ஏற்ற இறக்கங்கள். சில சமயம் மலை மேல ஏறுவோம், சில சமயம் பெருங்கடலையே கடக்க வேண்டியிருக்கும். எல்லாமே சேர்ந்ததுதான் வாழ்க்கை. சரி, இந்த அழகான ஒரு உருவகத்தோடு நாம அந்த பயணத்தை ஆரம்பிக்கலாமா? ஓகே, நாம இத மூணு முக்கியமான பகுதியா பார்க்க போறோம். முதல்ல நம்மளோட உள் உலகம், அப்புறம் நம்மளோட உறவுகள், கடைசியா நமக்கான பாதைய நாமளே எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். வாங்க உள்ள போலாம். சரி, நம்ம முதல் பகுதிக்குள்ள போலாம். இது நம்மள பத்தி, நம்மளோட படைப்பாற்றல், அப்புறம் நம்மள நாமளே புரிஞ்சுக்கிறத பத்தி. யோசிச்சு பாருங்களேன், நாம வளர வளர நம்ம கிட்ட இருந்து ஏதோ ஒண்ணு காணாம போயிடுது. அது என்ன தெரியுமா? நம்ம கற்பனை திறன். சின்ன வயசுல இருந்து அந்த குழந்தைத்தனம் போயிடுது. புதுசா யோசிக்கிறதுக்கே ஒரு பயம் வந்துருது இல்லையா? அது ஏன் அப்படி? சொல்லுங்க, கடைசியா எப்போ நீங்க மழையில விளையாடுனீங்க? சும்மா எந்த கவலையும் இல்லாம மனசு விட்டு சிரிச்சு ரொம்ப நாளாச்சா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் நமக்குள்ள இருக்கிற அந்த குழந்தைய மறுபடியும் உயிர்ப்பிக்கும். படைப்பாற்றலுக்கும் தன்னிச்சையா செயல்படுறதுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. டெய்லி ஒரே மாதிரி ஒரு மெஷின் மாதிரி வாழ்ந்தா புதுசா எப்படி யோசிக்க முடியும்? வாழ்க்கை ஒரு வட்டத்துக்குள்ளே சுத்திட்டு இருக்கும். எப்போ நீங்க அந்த வட்டத்தை விட்டு வெளியே வந்து மனசுக்கு பிடிச்சத தன்னிச்சையா செய்றீங்களோ அப்போதான் உங்க படைப்பாற்றலுக்கான கதவு திறக்கும். அப்போ இந்த படைப்பாற்றலை எப்படி திரும்ப கொண்டு வர்றது? சிம்பிள். முதல்ல தன்னிச்சையா இருங்க. பிளான் பண்ணாம சில விஷயங்களை செய்யுங்க. ரெண்டாவது, இயற்கையோட தொடுதலோட இணைஞ்சிருங்க. இதையெல்லாம் அப்பப்போ செய்யாம ஒரு பழக்கமாவே மாத்திக்கிட்டீங்கன்னா சூப்பர். சரி, படைப்பாற்றல் பத்தி பார்த்தாச்சு. அடுத்து நம்மள நாமே தெரிஞ்சுக்கிறது. பாருங்க, உங்களோட முழு திறமையும் எப்போ வெளிப்படும் தெரியுமா? உங்களை நீங்க எவ்வளவு ஆழமா புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போதான். இது ரெண்டும் நேரடியா சம்பந்தப்பட்டது. நிறைய பேருக்கிட்ட ஒரு தப்பான எண்ணம் இருக்கு, வயசாக ஆக நம்ம திறமை குறைஞ்சிடும்னு. ஆனா அது சுத்த பொய். யோசிச்சு பாருங்க, வயசாக ஆக நம்மளோட அனுபவம், அறிவு எல்லாமே அதிகமாகுது. அப்போ நம்ம திறமையும் அதிகரிக்கணும், குறையக்கூடாது இல்லையா? இந்த பகுதியோட கடைசியில ஒரு முக்கியமான விஷயம். தினமும் காலையில நீங்க எழுந்திருச்சு கண்ணாடி பார்க்கும்போது அங்க நிக்கிற நபரை உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். மத்தவங்களுக்காக வாழாதீங்க, உங்களுக்காக, உங்களுக்கு பெருமை தர ஒரு வாழ்க்கைய வாழுங்க. அதுதான் முக்கியம். ஓகே, இப்போ ரெண்டாவது பகுதிக்கு வந்தாச்சு. இது முழுக்க முழுக்க நம்மளோட உறவுகளை பத்தி. நண்பர்கள், குடும்பம், நம்மள சுத்தி இருக்கிறவங்க. இது கொஞ்சம் கஷ்டமான உண்மைதான், ஆனா நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். உங்க கனவு மேல உங்களுக்கு இருக்கிற ஆர்வம், அக்கறை, நெருப்பு அது வேற யாருக்குமே இருக்காது, இருக்கவும் முடியாது. அவங்க உங்களை சப்போர்ட் பண்ணலாம், ஆனா அந்த கனவுக்காக சண்டை போட வேண்டியது நீங்க மட்டும்தான்.
நட்பு பத்தி ஒரு விஷயம் நாம புரிஞ்சுக்கணும். பெரும்பாலான நண்பர்கள் நம்ம வாழ்க்கையோட ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல தான் கூட இருப்பாங்க. ஸ்கூல், காலேஜ், ஆபீஸ்னு இடம் மாறும்போது நண்பர்களும் மாறுவாங்க. இது தப்பில்ல, இது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். இத நல்ல கவனிங்க. நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா? நீங்க அதிகமா நேரம் செலவிடுற அஞ்சு பேரை பாருங்க. அவங்களோட சராசரி தான் நீங்க. அதனால உங்க கூட இருக்கிறவங்கள ரொம்ப ரொம்ப கவனமா தேர்ந்தெடுங்க. அது உங்க வாழ்க்கையே மாத்தும். இது ஒரு முதிர்ச்சியான பாடம். நம்ம எல்லாரும் ஒரு கட்டத்துல கத்துக்கிட்டே ஆகணும். அது என்னன்னா, நம்ம பெற்றோரை நம்மால மாத்த முடியாது. அவங்க எப்படி இருக்காங்களோ அவங்கள அப்படியே ஏத்துக்கிறது தான் ஒரே வழி. அவங்களோட ஒப்புதலுக்காக நம்ம வாழ்க்கையை வாழாம நம்ம பாதையில நாம போகணும். சரி, நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். நம்மளோட சொந்த பாதைய நாம எப்படி வரையறுக்கிறது? வெற்றி, நம்பிக்கை, பழக்க வழக்கங்கள், இத பத்தி பார்க்கலாம். வெற்றினா என்ன? சமூகம் சொல்றதா? பணம், பதவி, புகழா? இல்ல. வெற்றிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒருத்தருக்கு வெற்றியா தெரியறது இன்னொருத்தருக்கு தோல்வியா கூட இருக்கலாம். அதனால மத்தவங்க வரையறைய தூக்கி போடுங்க. உங்களுக்கான வெற்றிய நீங்களே முடிவு பண்ணுங்க. ஏன் பெரும்பாலான மக்கள் அவங்க கனவு கண்ட வாழ்க்கைய வாழறதில்ல? ஏன்னா அவங்க அதுக்காக போதுமான அளவுக்கு போராடல. இதுதான் அந்த கசப்பான உண்மை. கனவு வாழ்க்கை வேணும்னா அதுக்காக நாம தான் கடுமையா போராடணும். இந்த படத்தை பாருங்க. ரொம்ப சின்ன சதவிகித மக்கள் தான் அவங்க கனவை நோக்கி போறாங்க. ஆனா பெரும்பான்மையான மக்கள் சமூகம் போட்டு கொடுத்த ஒரு வலையில சிக்கிக்கிறாங்க. இந்த பெரிய வித்தியாசம் தான் நிஜம். நம்ம நம்பிக்கைகள் எல்லாம் கல்லுல செதுக்கின சிலைகள் இல்ல. அதை மாத்தவே முடியாதுன்னு நினைக்காதீங்க. நீங்க வளரும்போது, உங்க லட்சியங்கள் மாறும்போது உங்க நம்பிக்கைகளும் மாறும், மாறணும். அதுதான் வளர்ச்சி. அது ஒரு சுதந்திரமான உணர்வு. ஒரு நிமிஷம் யோசிங்க. உங்களோட பழக்க வழக்கங்கள் அது உங்களுக்கு சேவை செய்யுதா, இல்ல உங்களை அதுக்கு அடிமையாக்கி கட்டுப்படுத்துதா? இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். இதுக்கான பதில் தான் உங்க வாழ்க்கையோட திசையை தீர்மானிக்கும். முடிவா இந்த ஒரு விஷயத்த நல்லா மனசுல வச்சுக்கோங்க. நீங்க தான் அந்த சிற்பம். ஆனா அந்த சிற்பத்தை செதுக்கிற சிற்பியும் நீங்க தான். நீங்க தான் அந்த ஓவியம், அதை வரைகிற ஓவியரும் நீங்க தான். உங்க வாழ்க்கையோட முழு கட்டுப்பாடும் உங்க கையில தான் இருக்கு. இப்போ கேள்வி இதுதான். உங்க வாழ்க்கைங்கிற கேன்வாஸ்ல உங்களை நீங்க எப்படி வரைய போறீங்க? அந்த ஓவியம் எப்படி இருக்க போகுது? யோசிங்க.